ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியிலே இருபத்தி எட்டு பேரை படுகொலை செய்திருக்கிறார்கள் கொடூரமான பயங்கரவாதிகள். பாதுகாப்புல ஓட்ட விட்டதுக்கு யார் பொறுப்பு? கோட்டை விட்டதுக்கு யார் பொறுப்பு? இப்ப நான் அமித்ஷாவை பொறுப்பாக்கும் பொழுது இயல்பாக நேயர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். உமர் அப்துல்லாங்கிறவர் முதலமைச்சரா இருக்கார்ல, இப்ப அவருக்கு பொறுப்பு இல்லைங்களா ஐயா? எல்லாமே அமித்ஷா தானா? ஆகவே பாதுகாப்புல இருந்த அந்த பலவீனங்களை பற்றிய ஆய்வு வேண்டும், அதை பற்றிய உண்மையை சொல்லு என்று மார்க்சிஸ்ட் கட்சியுடைய அறிக்கை சொல்லுது. எங்க உயிரை காப்பாற்றுவதற்காக அவங்க துடிச்ச துடிப்பு இருக்கே. ஒரு அம்மா சொல்லுது, அவங்கெல்லாம் எங்க சகோதரர்கள் ஐயா. யாரு? ஒரு இந்த அம்மா சொல்லுது. மதம்னு நீங்க பேசுறதுனால சொல்றேன், அவர் முஸ்லீம், அவர் காப்பாற்ற முயன்றது இந்துக்களை. பயங்கரவாதத்துக்கு எதிராக அங்க கடையெடுப்பு போராட்டம் யாரு? காஷ்மீர் மக்கள். நீங்க மதம்னு பேசினா அவங்க எல்லாரும் அநேகமா முஸ்லீம்கள். இந்த காயம்பட்டு வேற இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படும். அந்த ரத்தத்தை கொடுத்தது பூராமே காஷ்மீரி முஸ்லீம் மக்கள். மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கார் ஜம்மு காஷ்மீர், அவர் பெயர் யூசுப் தாரிகமி. பாதிக்கப்பட்டவங்க இந்திய மக்கள். அந்த பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஜம்மு காஷ்மீர் எம்எல்ஏ கேட்டா பார்க்க கூடாது. அப்படின்னா நீங்க எதை மறைக்கிறீங்க, எதை மறைக்க விரும்புறீங்க? இந்த கேள்வியை நாங்க கேட்போம். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியிலே அப்பாவி பயணிகளை, சுற்றுலா சென்றவர்களை இருபத்தி எட்டு பேரை படுகொலை செய்திருக்கிறார்கள் கொடூரமான பயங்கரவாதிகள். அந்த சுற்றுலா பயணிகள் என்ன பாவம் செய்தார்கள்? ஆயிரத்தெட்டு அரசியல் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம் அல்லது பிறருக்கு இருக்கலாம். அவை எதுவும் தெரியாத அல்லது அவற்றில் சம்பந்தப்படாத அந்த அப்பாவி சுற்றுலா பயணிகளுடைய உயிர் இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு கொடூரம்! அவர்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் துடிக்கிற காட்சியை நாம் வீடியோவிலே பார்த்து நமது நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. அந்த இருபத்தெட்டு உயிர்களுக்கும் எனது ஆழ்ந்த அஞ்சலியை முதற்கண் செலுத்துகிறேன். அதே போல அவர்களுடைய இறப்பால் பிரிவால் துவண்டு வாடும் அவர்களுடைய உற்றாருக்கும் சுற்றா சுற்றத்தவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறேன். ரொம்ப வேதனையா இருக்கு. இந்த வெயில் காலத்துல ஜம்மு காஷ்மீர் போகணுங்கிறது இயல்பாக பலருக்கும் ஆசையா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுல நானும் ஜம்மு காஷ்மீர் போயிருக்கேன். காஷ்மீர் பள்ளத்தாக்க போய் பார்த்துருக்கேன். எவ்வளவு அழகான பூமி. ஐரோப்பாவினுடைய சுவிட்சர்லாந்தில் ஒரு சிறு பகுதி இந்தியாவிலே வந்து உட்கார்ந்திருப்பது போல அது இருக்கும். உண்மையிலே பஹல்காமுடைய இன்னொரு பெயர் சிறிய சுவிட்சர்லாந்து என்பதுதான். ஆகவே மக்கள் இந்த காலத்திலே, இந்த வெயில் காலத்திலே அங்கே சென்றது என்பது இயல்பானது ஒன்று. இரண்டாவது, அவர்கள் சென்றதற்கு மிக முக்கியமான காரணம் மோடி அரசும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கொடுத்த அந்த வாக்குறுதிகள். ஜம்மு காஷ்மீரிலே அமைதி திரும்பிவிட்டது, பயங்கரவாதம் அழிந்து விட்டது, இனி அது சொர்க்க பூமி, சுற்றுலா பயணிகள் பயமின்றி போய் வரலாம் என்றெல்லாம் அவங்க அடுக்கடுக்காக பேசிக்கொண்டே இருந்தாங்க. அந்த நம்பிக்கை, அவங்களுடைய பேச்சு தந்த நம்பிக்கையும் அடுத்த காரணம் ஜம்மு காஷ்மீருக்கு இப்பொழுது மக்கள் சென்றது. பிற பகுதிகளிலிருந்து, இந்தியாவின் பிற பகுதிகளிலிருந்து சென்றவர்கள் இன்றைக்கு இருபத்தி எட்டு பேர் உயிரை பலி கொடுத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் அங்கே பயங்கரவாதம் ஒழியவில்லை. அமித்ஷா சொன்னது போல, உள்துறை அமைச்சர் சொன்னது போல அங்கே அந்த கொடூரவாதிகள் அழியவில்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அப்படின்னா இவர் பேச்சை கேட்டு போனாங்களே, அப்ப இவர்தானே பொறுப்பு, பாதுகாப்பு இல்லையே, அங்கே பாதுகாப்பு தரலையே என்கிற கேள்வி வருமா வராதா? இது வரக்கூடாதுன்னு தான் என்னென்னமோ பேச்செல்லாம் பேசுறாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப நான் அமித்ஷாவை பொறுப்பாக்கும் பொழுது இயல்பாக நேயர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஜம்மு காஷ்மீர்ல ஒரு அரசு இருக்குல்ல, உமர் அப்துல்லாங்கிறவர் முதலமைச்சரா இருக்கார்ல, கொஞ்ச காலத்துக்கு முன்பு தானே அங்க தேர்தல் நடந்து அவர் ஆட்சிக்கு வந்தார், பாஜக தோற்கடிக்கப்பட்டது ஜம்மு காஷ்மீர்ல. இப்ப அவருக்கு பொறுப்பு இல்லைங்களா ஐயா, எல்லாமே அமித்ஷா தானா என்று நேயர்கள் நினைக்கக்கூடும். மிக முக்கியமான அம்சம், ஜம்மு காஷ்மீர் இப்ப மாநிலம் அல்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே அந்த மாநில அந்தஸ்தை முன்னூத்தி எழுபதாவது பிரிவை நீக்கியது மட்டுமல்ல, மாநிலம் என்கிற அந்த அந்தஸ்தையும் ஒழிச்சு கட்டிட்டாங்களே யாரு, மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து. அப்ப அது என்ன ஆகி போச்சு, ரெண்டு யூனியன் பிரதேசங்களா உடைச்சுட்டாங்க. இப்ப ஜம்மு காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசம். யூனியன் பிரதேசம் என்றால் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது, மக்களுக்கு பாதுகாப்பு தருவது இப்ப அந்த மாநில அரசு, மாநில அரசு சொல்லக்கூடாது, யூனியன் பிரதேச அரசு கிட்ட கிடையாது. அது யாருகிட்ட இருக்குன்னா ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சராகிய அமித்ஷா கிட்ட. அதனாலதான் அமித்ஷா பார்த்து கேட்கிறோம், அமித்ஷா நேரடி பொறுப்பு எதற்கு? ஜம்மு காஷ்மீருடைய சட்டம் ஒழுங்கு பராமரிப்புக்கு, அங்குள்ள மக்களின் பாதுகாப்புக்கு, அங்கு செல்லுகிற சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்புக்கு. இதில் அவர் தவறி இருக்கிறாரா இல்லையா? மனச்சாட்சி உள்ள மக்களை தயவு செய்து யோசியுங்கள். என்னங்க ரெண்டாயிரம் பேர் கூடியிருக்காங்களாம் அந்த இடத்த இப்ப பார்க்குறோம். உண்மையிலேயே சின்னஞ்சிறு சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கு. சுற்றி வர மட மரங்கள், நடுவுல ஒரு பெரிய இடம், மிக அழகாக இருக்கிறது. ரெண்டாயிரம் பேர் கூடியிருக்காங்க. ஆனா பாதுகாப்புக்கு இராணுவ வீரர்களே இல்லை, போலீஸும் இல்லை என்று செய்தி வருது. நமக்கு ஒண்ணும் புரியல.
அப்ப என்ன ஒரு தெனாவெட்டாக இருந்தீங்க? ஏன்னா உங்களுடைய பேச்சுல நீங்களே மயங்கிட்டீங்க. என்ன பேச்சு? பயங்கரவாதம் ஒழிஞ்சு போச்சியா? பயங்கரவாதிகள் அங்க இல்லையா? எல்லாரையும் விரட்டியாச்சு அல்லது அழிச்சாச்சு, இல்லாட்டி கைது பண்ணியாச்சு அப்படின்னு நீங்களா சொல்லிக்கிட்டு நீங்களே அதுல மயங்கி கோட்டை விட்டீர்களா? ஏன்னா அங்க பாதுகாப்பு இருந்திருந்தா அவங்க உள்ள வந்து இப்படி சுட்டு தள்ளி இருக்க முடியாதுல்ல. அப்ப பாதுகாப்பு செய்யாதது யார்? சட்ட ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள். அப்ப அவர் பொறுப்பு ஏற்கணும். ஆமா, பாதுகாப்பு குறைபாடு ஆயிப்போச்சு, இனிமேலாவது அப்படி இல்லாதபடி நான் செய்கிறேன் என்று ஒரு குறைஞ்சபட்சம் மக்கள் முன் வந்து சொல்லணும்ல. நீ தயவு செய்து மக்களை யோசிச்சு பாருங்க. இது வந்து பாஜக அல்லாத ஒரு ஆட்சி செய்யாத ஒரு மாநிலம், பாஜக அல்லாத ஒரு கட்சி ஆட்சி நடக்கிற ஒரு மாநிலத்துல இப்படி ஒரு இருபத்தெட்டு பேரு பயங்கரவாதிகளால் கொலை செய்யப்பட்டு பலர் படுகாயம் உற்றிருந்தால் அங்க பாஜக என்ன மாதிரி சத்தம் கொடுத்துருக்கோம், எப்படி சவுண்டு விட்டுருக்கோம். ஆக இது ஆட்சி தான். இப்போ வந்து பயங்கரவாதிகளை எடுத்து பேச மாட்டாங்க, ஆட்சி ஏற்று. ஏன்னா அது பாஜக அல்லாத ஆட்சி. ஆகவே இந்த ஆட்சியாளர்களை தான் அதுக்கு பொறுப்பு, முதலமைச்சர் தான் பொறுப்பு, இந்த ஆட்சியை விலக வேண்டும் அல்லது டிஸ்மிஸ் செய்ய வேண்டும்னே கிளம்பியிருப்பாங்கல்ல. அவங்களுடைய மனச்சாட்சியை தொட்டு கேட்கிறேன், நீங்க கிளம்பியிருப்பீங்களா மாட்டீங்களா? ஆனா இப்ப மட்டும் இதையே பேச மாட்டீங்க. நேரடி பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு, மோடி அரசுக்கு, அதனுடைய உள்துறை அமைச்சருக்கு. எதுல? ஜம்மு காஷ்மீர்ல பாதுகாப்பு தர வேண்டியதில்லை, ஏன்னா அது வெறும் யூனியன் பிரதேசம். அப்ப பாதுகாப்பு உரிய ஏற்பாடு செய்யாதது யார் பொறுப்பு? அமித்ஷாவுடைய பொறுப்பு. குறைந்தபட்சம் அவர் மக்கள் முன்பு வந்து சொல்லணும். மனச்சாட்சி இருந்தா ராஜினாமா பண்ணணும். இந்த கேள்வி மிக நியாயமானது. இதை நாம வந்து அடி ஒரு அடிப்படையான பிரச்சனையாக எழுப்ப வேண்டும் என்றுதான் நாம கேட்கிறோம். விஷயம் வந்து என்னன்னா, பயங்கரவாதிகள் வெர்சஸ் இந்தியர்கள், பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்தியர்கள் கிளம்ப வேண்டும், அதுதானுங்க அடிப்படை. அதுக்கு பதிலாக என்னன்னா முஸ்லிம்கள் வெர்சஸ் இந்துக்கள்னு கட்டமைக்கிறாங்க செயற்கையா, இல்லாத ஒன்றை. அவன் வந்து மதம் பார்த்து மதம் கேட்டுத்தான் சுட்டான், என்னென்னமோ கதை. தமிழ்நாட்டு தலைவர்களுடைய பேச்சுக்கெல்லாம் கேட்டு வர்றேன், என்ன ஆதாரம் இருக்க அவங்களுடைய பேச்சுக்கு? தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள், முன்னாள் இந்நாள் தலைவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு வர்றேன் நான். அவங்க பாட்டுக்கு அடிச்சு விடுறாங்க. பயங்கரவாதம் என்பது எந்த மதத்திலும் கிளம்பலாம். இப்ப கிளம்பி இருப்பது பயங்கரவாதம். யாருக்கு எதிராக? இந்தியர்களுக்கு எதிராக, இந்திய ஒற்றுமைக்கு எதிராக, இந்திய அப்பாவி மக்களுக்கு எதிராக. ஒரு பாவமும் செய்யாத அந்த இருபத்தெட்டு பேர் செத்து போட்டான். என்ன கொடுமை இது! ஆனா விஷயத்தை வேற மாதிரி கட்டமைக்கிறாங்க. ஆனா வருகிற செய்தி பாருங்க, உண்மையான செய்திகள். அங்கிருந்து தப்பிச்சவங்க பேட்டியை நான் கேட்டு வர்றேன். அங்கிருந்து இப்ப வந்து ஒரு பகுதியினர் டெல்லி இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஹவுஸுக்கு வந்துட்டாங்க. அவங்களுடைய பேட்டியை கேட்டு வர்றேன்.
அதுல மிக முக்கியமான செய்தி, மதம் பார்த்து தான் கொன்னாங்கன்னு அடிச்சு விடுறாங்களே, அந்த இருபத்தி எட்டு பேர்ல ஒருத்தர் முஸ்லிம்யா மதத்தால். நீங்க மதத்தை பத்தி பேசுறதுனால நானும் பேச வேண்டியிருக்கு. மதத்தால் முஸ்லீம். அவர் யாரு? குதிரை சவாரி செய் குதிரை சவாரியில மக்களை ஏத்தி போய் அதுல வாழ்க்கையை ஓட்டுகிறவர். மதத்தால் ஒரு முஸ்லீம். அவன் பாட்டுக்கு வந்து சொல்லப்படுறத பார்த்தா பின்னாடி ஒரு மரங்களா இருக்காது, நடுவுல மைதானமா இருக்கு, பின்னாடி அங்கிருந்து திம்முன்னு திடீர்னு வந்திருக்கான். சில பேர் வந்து அவன் பாட்டுக்கு படபடன்னு சுட்டிருக்கான். இந்த தான் வந்து குதிரையில் அவங்களை ஏற்றி சவாரி பண்ண அந்த சுற்றுலா பயணிகள் சாக போறாங்களே, இந்த ஆள் குறுக்க விழுந்து தடுக்க பார்த்துருக்காப்புல, இவருடைய உயிர் போயிடுச்சு. அந்த இருபத்தெட்டு பேர்ல ஒருத்தர் மற்றவர்களுடைய உயிர்களை பாதுகாக்கிற முயற்சியில் தன் உயிரை இழந்தவர். மதம்னு நீங்க பேசுறதுனால சொல்றேன், அவர் முஸ்லீம், அவர் காப்பாற்ற முயன்றது இந்துக்களை. ஏங்க இதெல்லாம் வந்து மெய்யான செய்தியா வந்துட்டு இருக்கு, இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க நாட்டுல. சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இப்ப வந்து நம்ம பேச வேண்டியிருக்கு. எவ்வளவு பெரிய கொடூரம். அதுல ஒரு அம்மா வந்து சொல்லுது, ஒரு கிலோமீட்டரு பஹல்காம் தூரத்துல போயிட்டு இருக்காங்க, பஹல்காம் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அங்க த துப்பாக்கி சத்தம் கேட்குது, கொன்னுகிட்டு இருக்கானுங்க அப்படி என்று செய்தி இவங்களுக்கு சொல்லப்படுது. உடனே நீங்க எல்லாம் உடனே திரும்புங்கன்னு சொல்லி அந்த சுற்றுலாவை ஏற்பாடு பண்ணவர், இன்னும் சொல்லப்போனால் இவங்க வந்து ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய அந்த ஹோட்டலு அவங்கெல்லாம் அலர்ட் பண்றாங்க. உடனே இவங்க திரும்புறாங்க. திரும்புற காட்சி அவங்க சொல்றாங்க, எங்க உயிரை காப்பாற்ற நான் சொன்னேன் பாருங்க, வேறு சில அந்த குதிரை சவாரி செய்கிற குதிரை சவாரிக்கு ஏற்பாடு செய்கிற அந்த ஊழியர்கள் அவங்க எங்களை காப்பாத்துறதுக்கு பட்ட பாட்டை அந்த அம்மா விவரிக்குது. கரடு முரடான பகுதிகளில் அவங்க குதிரையை பிடிச்சிக்கிட்டு அவங்க ஓடுறாங்க, எங்களை குதிரை மேல உட்கார வச்சு காப்பாத்தி கொண்டாந்துட்டாங்க. அப்புறம் இன்னொரு அம்மா சொல்லுது, வந்த உடனே வந்து டிரைவர்கள் எல்லாம் வந்து எங்களை காப்பாத்தி கொண்டாங்க. அது மதத்தை பத்தி பேசுறதுனால சொல்றேன், நாங்கள்லாம் இந்துக்கள், அந்த டிரைவர்கள்லாம் காஷ்மீரி முஸ்லீம்கள். எங்க உயிரை காப்பாற்றுவதற்காக அவங்க துடிச்ச துடிப்பு இருக்கே. ஒரு அம்மா சொல்லுது, அவங்கெல்லாம் எங்க சகோதரர்கள் இல்லையா? யாரு? ஒரு இந்த அம்மா சொல்லுது, நம்முடைய வண்டி டிரைவர்களை, கார் டிரைவர்களை, வேன் டிரைவர்களை, அவங்க தான் எங்க சகோதரர்களை, என் உயிரை காப்பாற்றினாங்க. இதுலையா மனிதம், இதுலையா இந்தியா, இதுல இல்லையா இந்தியம் இருக்கு, மனிதத்துவம் இருக்கு. இந்த உண்மைகள், யதார்த்தங்கள், நடந்த நடப்புகள், இதை சொல்ல மறுக்கிறாங்க அல்லது மறைக்கிறாங்க பாஜக தலைவர்கள். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஊடக பலத்தை வச்சுக்கிட்டு பொய் செய்திகளா பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பெரிய தலைவர்களே பேசினா நம்புறதுக்கு ஆள் இருக்கும்ல. நான் இன்னொன்றை சொல்லுவேன், மார்க்சிஸ்ட் கட்சி அதனுடைய அறிக்கையில கடுமையாக இந்த பயங்கரவாதிகளை தாக்கி உடனடியாக செய்ய வேண்டிய வேலை அந்த உண்மையான பயங்கர குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தர வேண்டும் இந்திய அரசு. அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களையும் பிடி, யாரையும் விடாத. இது பாயிண்ட் நம்பர் ஒன். இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் அது இந்த கேள்வியும் எழுப்புகிறது, எப்படியா ரெண்டாயிரம் பேர் கூற அந்த முக்கியமான சுற்றுலா தலத்தில் பாதுகாப்பு இல்லை, எப்படி வந்து புகுந்தான்? அதை விசாரிக்கணும்ல, அதுக்கு யார் பொறுப்பு? பாதுகாப்புல ஓட்ட விட்டதுக்கு யார் பொறுப்பு? கோட்டை விட்டதுக்கு யார் பொறுப்பு? அமித்ஷா இல்லையா? அதை சொல்லாம சொல்லி, ஆகவே பாதுகாப்புல இருந்த அந்த பலவீனங்களை பற்றி ஆய்வு வேண்டும், அதை பற்றிய உண்மையை சொல்லு என்று மார்க்சிஸ்ட் கட்சியுடைய அறிக்கை சொல்லுது. இது தப்பா? மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கார் ஜம்மு காஷ்மீர். பல நேயர்களுக்கு தெரியாது, தமிழ்நாட்டு நேயர்களுக்கு. அவர் பெயர் யூசுப் தாரிகமி, மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மத்திய குழு உறுப்பினர், அங்கே எம்எல்ஏ. அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையை படிச்சு பார்த்துட்டு எனக்கு உண்மையிலேயே அப்படியே மனம் குமைந்து போனது. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க எல்லாரும் துடிச்சு போயிருக்காங்க. ஒரு வாக்கியம் போடுறாரு, நம்மை நம்பி வந்த பிற மாநிலத்து சுற்றுலா பயணிகளை இன்றைக்கு கொண்டு விட்டாங்களே, அப்படி துடிச்சு போயிருக்காங்க. ஆகவே பயங்கரவாதத்துக்கு எதிராக அங்க கடையெடுப்பு போராட்டம். யாரு? காஷ்மீர் மக்கள். நீங்க மதம்னு பேசினா அவங்க எல்லாரும் அநேகமா முஸ்லீம்கள். மெழுகுவர்த்தி ஏந்தி இரவுல போராட்டம் காஷ்மீரி மக்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு, எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அவர் அங்க உள்ளூர் உள்ளூர்காரரு, இந்த காயம்பட்டு வேற இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ரத்தம் தேவைப்பட்டிருக்கு. அந்த ரத்தத்தை கொடுத்தது பூராமே காஷ்மீரி முஸ்லீம் மக்கள். யார் யார் ரத்த தானம் பண்ணா? இங்கதான் யார் ரத்த உறவு, இந்தியர் என்கிற ரத்த உறவு. நம்மளை நம்பி வந்தான், நல்ல பூமி, அழகான பூமி, சொர்க்க பூமின்னு வெளி மாநிலத்துக்காரங்க இந்திய மக்கள் அநியாயமா இருபத்தெட்டு பேரை கொண்டு விட்டான். இன்னும் பல பேர் காயம்பட்டு கிடக்குறாங்க. அவங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ரத்தம் தேவை. என்னென்ன குரூப் ரத்தம் பூரா வரிசையா போய் நின்று ரத்த தானம் கொடுத்துருக்காங்கன்னு அவர் அறிக்கையில சொல்றாரு. சொல்லிவிட்டு அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றாருன்னா, வந்து அந்த படுகாயம் பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளை பார்க்க வேண்டும். நான் ஒரு எம்எல்ஏ, நான் உங்களை பார்த்து ஆறுதல் சொல்லணும் என்று நான் வந்து அனுமதி கேட்டேன். ஆனால் இந்த அமித்ஷா நிர்வாகம் அனுமதி தரல என்று போட்டிருக்காரு. எனக்கு அதை பார்த்தவொன்னு ஒன்றும் புரியல. ஏன் ஒரு எம்எல்ஏ உங்கள் கையில் அதிகாரம் இருக்குது, சட்டம் ஒழுங்கு உங்கள் கையில் இருக்குங்கிற காரணத்தினால துப்பாக்கி சூடுபட்டு அங்கே துடி துடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காயம்பட்ட படுகாயம்பட்ட மனிதர்களை பார்த்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று அவர் நினைச்சா அதுக்கே அனுமதி மறுக்கிறீங்க. அப்படி அறிக்கையுடைய கடைசி பகுதி அதை பார்த்தா எனக்கு நெஞ்சு துணுக்குட்டுறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மார்க்சிஸ்ட் கட்சி எம்எல்ஏ போய் அங்கே உண்மையை தெரிஞ்சிருவாரு, என்ன நடந்துச்சுங்கிறத அவருக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைச்சு அவரை பார்க்க விடாம செய்றீங்களா? புரியல. தயவு செய்து இந்த செய்தியை நேயர்கள் மனதில் ஏந்துங்க. பாதுகாப்பு குறைபாட்டுக்கு பொறுப்பு அமித்ஷா. அதை ஏன்னு கேட்டா கேட்கக்கூடாது. பாதிக்கப்பட்டவங்க இந்திய மக்கள். அந்த பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கணும்னு சொல்லி ஒரு எம்எல்ஏ, ஜம்மு காஷ்மீர் எம்எல்ஏ கேட்டா பார்க்கக்கூடாது. அப்படின்னா நீங்க எதை மறைக்கிறீங்க? எதை மறைக்க விரும்புறீங்க? இந்த கேள்வியை நாங்க கேட்போம். ரொம்ப ஒரு வேதனையான நிலைமை. நாம தெளிவா இருக்கோம். ஒருபோதும் பயங்கரவாதம் எதற்கும் தீர்வாகாது. ஐயா, தீப்பத்தி எரியுதுன்றா பழையபடி ஒரு தீப்பந்தத்தை கொண்டு போனா சரியாகுமா? அவே வேறு வகையான பயங்கரவாதம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா பயங்கரவாதத்துக்கு மதம் இல்லை. ஆனால் எந்த பயங்கரவாதத்துக்கும் தீர்வு இன்னொரு பயங்கரவாதம் அல்ல. ஆகவே பயங்கரவாதம் எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை ஒழித்து கட்ட வேண்டும். பயங்கரவாதிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய தண்டனை தரப்பட்டாக வேண்டும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது செய்யுங்க. அதை நீங்க வந்து சரியான முறையில உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு அவங்கள குற்றவாளி கூண்டிலே ஏற்றி அதிகபட்ச தண்டனை வாங்கி தாருங்கள். அதுதான் மிக முக்கியம். ஆனா அதே நேரத்தில் இதுக்கும் நீங்க பதில் சொல்லணும். ஏன் பாதுகாப்புல கோட்டை விட்டீங்க? என்ன நடந்துச்சு? ஆனா அந்த கேள்வி எங்க வந்துருமோன்னு நினைச்சு இந்த பாஜக காரங்க இந்தியா முழுக்க சங் பரிவாரம், அதுல ஒரு டிவி இருக்குது. அந்த டிவி பேரை சொல்லக்கூட நான் விரும்பல, ஆங்கில டிவி. மிக முக்கியமான ஒருத்தர், ஒரு ஆங்கர் இருக்கார். அவர் ரெண்டு நாளா பூரா பொய் பிரச்சாரம். ஏன் நான் என்ன தைரியமா இதை பொய் பிரச்சாரம் சொல்றேன்னா, இந்த இந்த அந்த டிவியில நடந்த அந்த பொய் பிரச்சாரத்தை பூரா ஜம்மு காஷ்மீர் மக்கள் கேட்டிருக்காங்க. இப்ப நான் ஒரு காட்சியை பார்த்துட்டு வரேன். நூற்றுக்கணக்கான மக்கள் திரண்டு இதர டிவிக்காரங்க வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி என்ன கோஷம்னா, அந்த டிவி பேரை சொல்லி அது ஒழிக ஒழிகன்னு கோஷம் போடுறாங்க. அந்த டிவி சொன்னது பூரா பொய். இங்க வந்து நாங்கள் இந்து என்று முஸ்லீம் என்று பிரிச்சு பார்க்கல, பாதிக்கப்பட்டவங்க யாரா இருந்தாலும் அவ்வளவு பேருக்கு நாங்கள் உதவி பண்ணிட்டு இருக்கோம். காஷ்மீர் மக்களாகிய நாங்கள் இந்த பயங்கரவாதத்தை கண்டிக்கிறோம். பயங்கரவாதிகள் எங்களுக்கு எதிரிகள். ஆனா நீங்க வந்து பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசாம முஸ்லிம் மதத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுகிறது போல, முஸ்லிம்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவது போல நீங்க செய்திகளை தர்றீங்க, அது பூராமே பொய் செய்திகள் என்று அந்த டிவி பெயரை சொல்லி எதிர்குரல் எழுப்பி எழுப்பி இருக்கிறாங்க. எவ்வளவு அசிங்கம்! செய்யலாமா? நீங்க விஷயத்தையே திசை திருப்ப பார்க்கறாங்க.
இந்த நாட்டில் நீங்கள் என்ன சொன்னீங்க? அதுக்குன்னு சிறப்பு அந்தஸ்து இருந்துச்சு முந்நூற்றி எழுபதாவது பிரிவுன்னு. அதுதான் ஏன் பிரச்சனைக்கு பூரா காரணம். அது எல்லாரும் ஒப்புக்கொண்டு அந்த காலத்திலேயே இது அரசியல் சாசனம் உருவாகும் போது அதனுடைய ஒரு பகுதியாக இருந்துச்சு. ஆனால் என்னைக்கு ஆர்எஸ்எஸ் கிளம்பிச்சோ அதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அதனுடைய அரசியல் பிரிவாகிய ஜனசங்கம் கிளம்பிச்சோ அன்னையிலேருந்து அதை ஒழிக்கணும் ஒழிக்கணும் நீங்கள் இப்போ ஒழிச்சிட்டீங்க. அதுக்கு என்ன காரணம் சொன்னீங்க? முந்நூற்றி எழுபதை மட்டும் ஒழித்தால் பயங்கரவாதம் ஒழிந்து விடும். என்னடா அது அதுக்கு இதுக்கும் முடிச்சு போட்டு பேசுனீங்க. முந்நூற்றி எழுபது ஒழிஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு. அதோடு சேர்த்து நீங்கள் யாருக்கும் சொல்லாமல் நாங்கள் வந்தால் ஜம்மு காஷ்மீர் மாநில அந்தஸ்தை ஒழிப்போம்னு சொன்னீங்களா என்னைக்காவது யார்கிட்டையாவது? உங்களுடைய தேர்தல் அறிக்கை எதுலையாவது இருக்க? எதுவுமே இல்லாமல் அதையும் சேர்த்து பண்ணீங்க. மாநில அந்தஸ்தை காலி பண்ணி ரெண்டு யூனியன் பிரதேசங்களாக உடைச்சு முக்கியமாக சட்ட ஒழுங்கை பராமரிக்கிற பாதுகாப்பு பிரச்சனையை ஒன்றிய அரசின் கையில் எடுத்துக்கிட்டீங்க. அதாவது அமித்ஷா கையில் எடுத்துக்கிட்டீங்க. ஏன் ஏன் ஒழியல பயங்கரவாதம்? ஏன் ஒழிக்க முடியலை? அமித்ஷா அதுல கவனம் செலுத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு? அரசியல் கூட்டணிக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த கட்டாய திருமணம் பண்ணுவாங்க மாதிரி பாருங்க, அந்த மாதிரி சினிமாவில் வரும் கட்டாய திருமணம். அது மாதிரி இங்கே வந்து கட்டாய அரசியல் கூட்டணி உருவாக்கிட்டு இருக்கீங்க. நான் அப்படித்தான் சொல்லுவேன், அதிமுக பாஜக கூட்டணி. ஏன்னா எடப்பாடியார் பக்கத்தில் உட்காந்து அமைதியாக உட்காந்துருக்காரு, வாயே திறக்காம பேசக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி கொண்டாந்து பக்கத்தில் வந்து உட்காந்தா கூட்டணியை அமித்ஷா அறிவிக்கிறார். அதனால தான் சினிமாவில் வர்ற கட்டாய திருமணம் மாதிரிங்கிறேன். இந்த வேலையில தான் கவனம். அதே போல் மகாராஷ்டிராவில் கட்சிகளை உடைக்கிறது, எம்எல்ஏ எம்பிக்களை கட்சி தாவ வைக்கிறது, உள்துறை அமைச்சகத்தின் கீழே இருக்கக்கூடிய சிபிஐ போன்றவங்க போன்ற அமைப்புகளை பூரா நம்முடைய முதலமைச்சர் சொன்னது போல் அத்தகைய ஏவல் படைகளை ஏவி ஆட்களை மிரட்டுறது, இந்த வேலையில தான் கவனம் செலு செலுத்தினாரே ஒழிய உள்துறை அமைச்சர் என்கிற முறையில் நாட்டில் மக்களுக்கு பாதுகாப்பு தரணும். அதுவும் நேரடியாக சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு ஜம்மு காஷ்மீர் பொறுத்தவரை தான் கையில் இருக்கு என்று பொறுப்புணர்வோடு அங்கே உரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்ல. அதானே மீண்டும் மீண்டும் கேட்குறாங்க. எல்லாருக்கும் தெரியும் அங்கே மக்கள் கூடக்கூடிய ஒரு இடம்னு, அங்கே ஏன் பாதுகாப்பு இல்லை அந்த பஹல்காம் பகுதியில், அந்த குறிப்பிட்ட இடத்துல? அப்போ அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அல்லது அந்த கேள்வியே வரக்கூடாது என்று விஷயம் வந்து அமித்ஷாவுக்கு எதிராக போயிடக்கூடாது என்று முஸ்லீம்களுக்கு எதிராக, ஒட்டுமொத்தமாக அவ்வளோ முஸ்லீம்களுக்கு எதிராக. அதில் இப்போ பாருங்க, ஒரு செய்தியை பார்த்து எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருந்தது. தமிழ்நாட்டில் பாருங்க, உள்ள மசூதிகளுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கான் நேரத்துல இருந்து. நான் அசந்து போயிட்டு இது வரைக்கும் இப்படி அப்படி அப்புறம் எந்த அளவுக்கு முஸ்லீம் எதிர்ப்பு பிரச்சாரத்தை இந்த சங்கிகள் பாஜகவினர் அவங்களுடைய பரிவாரம் செஞ்சிருக்கு. ஆனால் வரக்கூடிய செய்தி அந்த நான் சொன்னேன் பாருங்க, பாதிக்கப்பட்ட சில ஆண்கள் பெண்கள், அதே போல் அவங்க பேசுகிற அந்த காட்சி, அதாவது அந்த ஏரியாவுக்கு போனவங்க வந்து திரும்புகிறாங்கல்ல, திரும்பி வரும்போது பார்த்தா வந்து ஸ்ரீநகருக்கு வந்து அடைய முடியல ரோடு வழியாக. ஏன்னா அது ரோடை அடைச்சுட்டாங்க பாதுகாப்பு விவகாரம்னு. அப்போ எங்கே தங்க வைக்கிறது? எங்கே தெரியுமா தங்க வச்சிருக்காங்க? ஜம்மு காஷ்மீரில் அந்த பகுதியில், பஹல்காம் பகுதியில் இருந்த மசூதிகளை திறந்து விட்டு இந்த இந்துக்களை தங்க வச்சிருக்காங்க. இந்த படம் இருக்கு மசூதி, அதில் ஒருத்தர் பேசுகிற காட்சி இருக்குது. அவர் அந்த வேற மொழியில் பேசுகிறார், நான் ஆங்கில சப்டைட்டில் வாட்சி பார்த்துட்டு சொல்கிறேன். இங்கே பயப்பட வேணாம், இப்போ வந்து உடனே போக முடியாது தான், ஆனால் இங்கேருந்து ஆபத்துன்னு நினைக்காதீங்க, நாங்கள் இருக்கோம், இங்கே வந்து மசூதியில் வந்து தங்க, உங்களுக்கு உணவு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அது பூரா அந்த படம் மீடியா அந்த மக்கள் எடுத்து போடுறாங்க. அவ்வளோ உற்சாகமாக சில பெண்கள் உட்காந்துக்கிட்டு ஒரு கடை பூட்டி கிடக்கு வாசலில் உட்காந்துக்கிட்டு, நீங்கள் பயப்படவே வேணாம், இங்கே இருக்க வரைக்கும் நல்லா இருங்க, எவன் வர்றான்னு பார்ப்போம்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் எல்லாம் எங்களை ஆதரவாக இருக்காங்க, நாங்கள் அந்தந்த மாநிலத்திலேருந்து வந்திருக்கோம். அவங்க பேரிலே சொல்கிறாங்க, அதிலே இந்துக்கள், ஆனால் உங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை, கடையெல்லாம் அடைச்சிருக்கு, நாங்கள் தனியாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம், சாப்பாடு உண்டு, போகிறதுக்கு திரும்ப போகிறதுக்கு காசு கீசு நீங்கள் ஓடியாந்ததில் விட்டுக்கிட்டு பர்சு கீசை விட்டீங்கன்னாலும் பரவாயில்ல, காசு தர்றோம். இவ்வளவு அந்த பெண்கள் ஐம்பது அறுபது வயசு இருக்கு அந்த பெண்கள் சொல்கிறாங்க. ஆக மசூதிகளில் வைத்து இந்தியர்களை, நான் அதை இந்தியர்களை வார்த்தை சொல்கிறேன், காப்பாற்றிய இந்தியர்கள் ஜம்மு காஷ்மீர். இன்னைக்கு மசூதிகளுக்கு தமிழ்நாட்டிலே பாதுகாப்பு கொடுக்க வேண்டியிருக்குன்னா என்னுடைய கவலை, பாஜக ஆளுகிற மாநிலங்களில் முஸ்லிம்களுடைய நிலைமை எவ்வளவு பயத்தில் அச்சத்தில் இருப்பாங்க. செய்தியை பார்க்குது, இதுவரைக்கும் இல்லாத அச்சத்தில் இருக்கும். இந்த விவகாரத்தை இந்த ரெண்டு நாட்களாக இவங்க செய்கிற அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை கண்டு இது என்ன நியாயம்னு கேட்கும். நம்முடைய வேண்டுகோள் இதுதான். மிக எளிமையான மூன்றே மூன்று கோரிக்கைகள். பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். பஹல்காமில் அந்த அட்டூழியத்தை, அக்கிரமத்தை, கொலைவெறி தாண்டவத்தை நடத்தி அந்த பயங்கரவாதிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனை தரப்பட வேண்டும். மூன்றாவது, ஏன் பாதுகாப்பு அங்கே இல்லாமல் போனது என்பதை கண்டறிய வேண்டும், அதற்கு பொறுப்பு ஏற்க வேண்டும். நான்காவது, இனிமேலாவது இத்தகைய பயங்கரவாத செயல்கள் ஜம்மு காஷ்மீரிலே நடக்காத வண்ணம் அங்கே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்திலே மக்களுடைய ஆதரவையும் அரசு பெறணும். நீங்க பயங்கரவாதத்தை ஒழிக்கணும்னாங்க ஐயா, எந்த பகுதியில் பயங்கரவாதம் எழுதோ அந்த பகுதியுடைய மக்கள் நம்பிக்கையை அரசு பெற்றிருக்கணும். இந்த அரசு நமக்கான அரசியா, நம்முடைய உரிமைகளை பறிக்காத அரசு. ஆனா இந்த மாதிரி அயோக்கிய பயலுக இந்த பயங்கரவாதிகள் வந்து எல்லாத்தையும் கெடுக்கிறானுங்க. நீங்க அது வந்து சுற்றுலாவைத்தான் நம்பி இருக்கு. நான் சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல என்ன சுற்றுலா தாங்க பெரிய இண்டஸ்ட்ரிலாம் ஒண்ணும் இல்லை, வைக்கவும் முடியாது. பூரா மலை பாங்கான பூரா மலைகள், பூரா பள்ளத்தாக்குகள், மிக முக்கியமான சில குங்குமப்பூ போன்றது விளையுது, அதை வச்சு கொஞ்சம் பணப்பயிர், மிச்சபடி இப்போ வந்து சுற்றுலா தான். இப்போ எங்க எம்எல்ஏ யூசுப் தாரிகமி சொல்றாரு, நீ சுற்றுலா என்னாகும்? உமர் அப்துல்லா முதலமைச்சர் சொல்றாரு, ஐயோ எனக்கு கண்ணீர் வருது, ரத்த கண்ணீர் வடிக்கிறேன், வந்த மக்கள் எல்லாம் என்ன வெயில் காலம் பாருங்க, சுற்றுலா பயணிகள்லாம் திரும்பி போறாங்களே. திரும்பி போனா என்னங்க ஆகும் அங்க பொருளாதாரம்? அதை நம்பி இருக்கிற ஹோட்டலு, ஹோட்டல்ல இருந்து இந்த குதிரை சவாரி செய்யறவர் வரைக்கும் பொழப்பு போச்சு, பட்டினி தான். இப்போ இதெல்லாம் எவ்வளவு மிக அதிமுக்கியமான விஷயங்களாக இதுல கவனம் செலுத்துங்கள். இனிமேல் இப்படி நடக்கக்கூடாது. இறுதியான நம்முடைய வேண்டுகோள், இந்த சங் பரிவாரத்தினர், பாஜகவினர் தாங்கள் தவறு இழைத்ததை சரியான முறையிலே ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையை அணுகாததை மூடி மறைக்க மதக்கலவரத்தை தூண்டுவார்கள். இதற்கு நாம் இரையாகக்கூடாது. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் இரையாகக்கூடாது. நம்முடைய மரபு மத நல்லிணக்க மரபு, நம்முடைய பாரம்பரியம் சமூக நல்லிணக்க பாரம்பரியம். இப்படித்தான் இந்த பயலுக என்ன பண்ணாங்க, காந்தியை சுடப்பட்ட பொழுது ஒரு முஸ்லிம் சு சுட்டுவிட்டான்னு கிளப்பி விட்டாங்க. தமிழ்நாட்டிலேயும் விவகாரம் வந்து முஸ்லிம் மக்கள் பாவம் மிரள ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து இல்லை, உண்மையில் அந்த கோட்ஸேங்கிறவன் செஞ்சிருக்கான், அவன் இந்து அல்ல என்கிற செய்தியை வானொலி மூலமாக பலரும், பெரியார் உட்பட பலரையும் பேச வச்சாங்க. அப்படி பேசி வந்து இங்கே இந்து முஸ்லீம் ஒற்றுமை என்பது அந்த கட்டத்தில் கூட அந்த இக்கட்டான சூழல்ல பாதுகாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழலை தான் இப்போ உருவாக்க பார்க்குறானுங்க. அன்று போல நாம் இன்றும் இந்த சதி செயலுக்கு இரையாகாமல், இவர்களுடைய வெறுப்பு பிரச்சாரத்துக்கு இரையாகாமல், இவர்களுடைய மத கலவர தூண்டுதலுக்கு இரையாகாமல், தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள் என்கிற முறையிலே மதம் கடந்து நம்முடைய மாண்பை பண்பை நாம பாதுகாக்க வேண்டும். நம்முடைய ஆவேசமெல்லாம் யாருக்கு எதிராக என்றால் அந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக, பயங்கரவாதிகளுக்கு எதிராக. அதில் அந்த பாதுகாப்பு தர தவறிய அமித்ஷாவே நீங்கள் பொறுப்பேற்க வேண்டாமா என்கிற கேள்வியை எழுப்புகின்ற விதமாக நம்முடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் இருக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.